மக்களே, இன்றைக்கி பச்சை பயிரில் நான் அரசாணிக்காயும் போட்டு எலிசேரி பண்ண போகிறேன். எப்படின்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த மாதிரி பொடியாக முடித்து வச்ச அரசாணிக்காய், தேவையானது அரை முறி தேங்காய், 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா. குக்கரில் 5 விசில் விட்டு பச்சை பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். இது அரசாணிக்காய். ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றி உப்பையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு வேக வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் தேங்காயில். இது வந்து மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டு உப்பையும் போட்டு வேக வச்சுக்கலாம். வேகட்டும். பாருங்க, அரசாணிக்காய் வெந்துருச்சு. ஒன்று ரெண்டாக மட்டும் உடச்சி விட்டுட்டு இப்படி ஒன்னேரம் உடச்சி விட்டுறது. நிறைய ஃபுல்லாக உடைக்க வேண்டியதில்லை. இந்த தொலியோடய போட்டுக்கலாம். பிஞ்சு அரசாணிக்காயினால தொலியோடய போட்டுக்கலாம். பச்சை பயிறு போட்டுக்கலாம். பச்சை பயிறு குக்கரில் வேக வச்சு வெந்துருச்சு. நல்லா வெந்து போயிடுச்சு. இந்த இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு அதுக்கு தேவையான அளவு தேங்காய் ஒரு முறி, அரை முறி தேங்காய், 2 பச்சை மிளகாய், சீரகம் போட்டிருக்கேன் அரை ஸ்பூனு போட்டு ஒன்று ஒரு அளவுக்கு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். மிக்சியில் அரைச்ச தண்ணியை அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்க, எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். எலிசேரி ரெடி ஆயிடுச்சு. இனி தாளிச்சுட்டுக்கலாம். ஒன்று கொதி வரட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா தாளித்து வணக்கி விட்டு அதில் போட்டாச்சு. பச்சை பயிரும் அரசாணிக்காயும் போட்டு எலிசேரி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இது வந்து தட்டைப்பயிர்லேயும் செய்வாங்க, பச்சை பயிர்லேயும் செய்வாங்க. இது பச்சை பயிரில் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.